GCinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வீடியோவோட தம்ப்நெயிலில் ஒரு டைட்டில் ஒன்று இருந்திருக்கும், வெற்றிமாறனின் வில்லன்கள். அதனடா வெற்றிமாறனின் வில்லன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். vetrimaaran படங்களில் இருக்கக்கூடிய எல்லா வில்லன்களையும் பற்றி பேச போறியா? பேட்டைக்காரனில் ஆரம்பித்து கடைசியாக அந்த viduthalaiயில் இருக்க விஜய் சேதுபதி வரை எல்லா வில்லனும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி உங்களோட மைண்ட் செட்டில் ஒரு கருத்து இருக்கலாம். ஆனால் அந்த தம்ப்நெயிலில் இருக்கக்கூடிய டைட்டிலுக்கும் நான் இப்போ பேச போகிற கண்டென்ட்டுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்குது. அதனால் இந்த வீடியோவை மறக்காமல் முழுசாக பாருங்கள். ஸோ இந்த கண்டென்ட் எழுதும்போதே பார்த்தீங்க அப்படின்னா பல டைட்டில் எனக்கு வந்து கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருந்தது, இதுக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. அந்த டைட்டிலை பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே சிரிப்பீங்க. வெற்றிமாறனும் போதையும், போதையும் வெற்றிமாறனும், vetrimaaran சிகரெட் கதைகள், vetrimaaran வில்லன்களை சுற்றியுள்ள போதைகள் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ரொம்ப டார்க் ஷேடான டைட்டில்ஸ் தான் எனக்கு வந்தது. இந்த டைட்டில் எடுத்து இந்த கண்டென்ட் எழுதுறன்றப்போ கண்டென்ட் வேற எங்கேயோ போயிடும், நான் யோசித்த கண்டென்ட்டே வராது. அதுக்கப்புறமா முழுக்க முழுக்க வெற்றிமாறனை ஒரு டார்க் ஷேட் பண்ணக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக மாறிடும். அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் யோசித்து வெற்றிமாறனின் வில்லன்கள்னு வச்சுருவோம். ஏன்னா வில்லன்களை பற்றி தான் பேச போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவே இங்கே வந்து vetrimaaran வில்லன்கள் அப்படிங்கிற டைட்டில் வச்சாச்சு. இதுக்கு முன்னாடி சின்னமாக ஒரு இன்ட்ரோ கொடுக்கன்னு நினைக்கிறேன், எதுக்கு இந்த ஒரு வில்லன்களை நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னு. ஏன்னா வெற்றிமாறனோட படங்கள் எடுத்தாலே அதிகப்படியாக தனுஷ் தான் ஹீரோவாக இருப்பார். அதை தாண்டி அட்டகத்தி தினேஷும் நம்ம சூரியும் வந்து ரெண்டு படங்கள்ல ஆளுக்கு ஒரு படம் ஹீரோவாக இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வில்லன்களை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, vetrimaaran படங்களில் வில்லன்கள் வந்து ஒரு வித நேர்த்தியையும் அவங்களோட தொழில் தர்மத்திலையும் கரெக்டாக இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை பேசுகிறதுக்காக தான் வெற்றிமாறனின் வில்லன்கள் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட். ஸோ பொதுவாக தமிழ் சினிமாலேயே நம்ம பல பேரை பார்த்துருப்போம். மன்சூர் அலிகான்லாம் வந்து சரக்கை போட்டாருனாலே அடுத்து என்ன நடக்கும்னே தெரியாது. ரேப் சீன்ஸ் நடக்கலாம், சண்டை நடக்கலாம், அம்மாவை கொலை பண்ணலாம், இப்படியா ப்ரூட்டலான ஒரு வில்லனாக இருப்பார். அதுக்கப்புறமா பொன்னம்பலமும் அப்படிதான். இப்படியா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஆரம்ப காலங்கள்லேருந்து வில்லன் சரக்கு போட்டாலும் போதையை போட்டாலும் ஏதோ அப்படி இப்படி ஆகிற மாதிரியான ஒரு ஸ்டாட்டிக்ஸ் இருக்கும்போது ஒரு வில்லன்னா அப்படி தான் இருக்கணும், ஒரு ரவுடினா அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேங்ஸ்டரை கட்டமைச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனாக தான் இருக்கார். ஸோ இந்த வீடியோவோட நோக்கமே என்ன அப்படின்னா, vetrimaaran தன்னோட வில்லன்களை எப்படி கட்டமைச்சிருக்காரு, தான் படங்களில் காட்டக்கூடிய கேங்ஸ்டர்களை எப்படி கட்டமைச்சிருக்காரு, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட முழு நோக்கமாகவே இருக்க போகுது. அந்த நோக்கம் என்ன அப்படிங்கிறத நான் கிளைமேக்ஸில் சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி அவர் எடுத்த படங்களில் அவர் கேங்ஸ்டர்ஸு, அந்த ரவுடிஸு இவங்களெல்லாம் எப்படி அவர் காமிச்சிருக்காருங்கிறத சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா pollathavan அப்படிங்கிற படம். இந்த படத்தை பற்றி எந்த ஒரு இன்ட்ரோவோ இல்லைனா அந்த படத்தை பற்றி பயோகிராஃபி ரிவ்யூவே தேவை கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் வெற்றிமாறனோட டெபியூட் ஃபிலிம் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட அவருக்கு நல்ல நேம் வாங்கி கொடுத்த படம். தனுஷுக்கு பயங்கரமாக நேம் வாங்கி கொடுத்த படம். அந்த ஃபங்குக்கெல்லாம் பயங்கரமாக ஃபார்மான ஒரு படம் தான். இதில் தனுஷ்மே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சரக்கு அடிப்பார், சண்டை போடுவார், படித்து பார்த்தேன் ஏறவில்லை, குடிச்சு பார்த்தேன் ஏறடிச்சுன்னு ஒரு பக்கம் டான்ஸ்லாம் ஆடுவார், கூட இருக்க சந்தானம் ட்ரிங்க் பண்ணுவார். அதே நேரம் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய டேனியல் பாலாஜி அவர் ஒரு பக்கம் பவுடர் தட்டுவார். இந்த படத்தில் தனுஷ்க்கு வில்லனா டேனியல் பாலாஜி இருக்கலாம், அவர் வில்லன் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு பக்கம் பவுடர்லாம் தட்டுவார், பொண்ணுங்க மூஞ்சில் வந்து ஆசிட் அடிப்பார், இது மாதிரியான எல்லா அக்யூஸ்ட் எல்லாமே பார்ப்பார். ஆனால் இந்த படத்தில் கேங்ஸ்டராக காட்டப்படுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிஷோர் என்கிற செல்வம். நமக்கே தெரியும், இந்த செல்வத்துக்கான இன்ட்ரோ வரும்போது டேனியல் பாலாஜி வாய்ஸ் ஓவரில் தான் ஸ்டார்ட் ஆகும். செல்வம் எங்கள் அண்ணன், இந்த வட சென்னையே அவன் கண்ட்ரோல் தான், இந்த குவார்டர்ஸ் தான் எங்களோட கோட்டை அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் ஓவர்லாம் வரும்போது அந்த செல்வத்துக்கு ஒரு ஸ்லோ மோஷன் வச்சிருப்பார் அந்த கேங்ஸ்டர் அப்படிங்கிறது. அந்த செல்வம் எங்கெங்கெல்லாம் கேங்ஸ்டர் நமக்கு ப்ரூவ் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேட்டுக்கிட்ட போவார். சேட்டு, உங்ககிட்ட துட்டு வாங்கின்னு வேலை பார்க்குற செல்வத்தை மட்டும் தான் தெரியும், அறுத்து போட்டுருவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். தன்னோட தம்பியை அடிச்சுட்டே அதுக்கு பேச வருவாப்புல தனுஷ். வேறு எந்த படமாக இருந்தாலுமே தனுஷ் உடனே சுத்த போட்டு தனுஷ் வந்து ஒரு 4 பேர் அடித்து செல்வத்தையும் அடிச்சுட்டு போகிற மாதிரி தான் ஒரு ரைட்டிங் இருந்திருக்கும். ஆனால் இங்கே vetrimaaran என்ன பண்ணுறாருன்னா, நம்ம வந்து யாரை செய்யணும், விரோதக்காரனையே எப்போ செய்யணும் அப்படிங்கிற ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாரு. ஃபேமிலி கூட போகிறப்ப விரோதக்காரனை செய்யக்கூடாது, தனியாக வரும்போது தான் செய்யணும், தனியாக மாட்டாதா போயிடுவான் அப்படின்ற ஒரு டைலாக்கும் கொடுத்துருப்பாரு. யாரை செய்யணும் யாரை செய்யக்கூடாதுன்றதுக்கும் ஒரு டைலாக் கொடுத்துருப்பாரு. நம்மளோட சண்டை போடுறவன் நம்மளை ஏற்று பேசணும்னா சும்மா சும்மா செய்யக்கூடாது, தொழிலுக்கு செய்யறியா செய், அது வேற அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து செல்வம் வந்து ஒரு கேங்ஸ்டர் எங்கே கட்டமைச்சிருப்பாரு அப்படிங்கிறத நம்ம இது மூலமாக புரிஞ்சுக்க முடியும். அந்த செல்வத்தோட கேரக்டர் ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணி ஒரு இடத்துல வந்து முடிஞ்சிடும், இறந்து போயிடுவார். அந்த ஸ்டார்ட் பண்ணி முடிகிற வரையுமே செல்வம் எங்கேயுமே தண்ணி அடிச்சிருக்க மாட்டார், எங்கேயுமே ஸ்மோக் பண்ணியிருக்க மாட்டார், அது சம்பந்தமாக எந்த ஒரு விஷயமே பண்ணியிருக்க மாட்டார். இது மூலமாகவே செல்வத்தை அவர் வந்து கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு ரவுடியாக இருந்திருந்தாலும் அந்த கேங்ஸ்டர் ஆனதுக்கு அப்புறமா, ரவுடி வேற கேங்ஸ்டர் வேற, கேங்ஸ்டர் ஆனதுக்கு அப்புறமா அவர்கிட்ட எந்த ஒரு பழக்கமும் இல்லை, தான் வந்து கரெக்டாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பயங்கரமாக ரைட் பண்ணியிருப்பாரு. இந்த வரிசையில இரண்டாவது இருக்க படம் vetrimaaranோட இரண்டாவது படமான adukalam தான். இந்த படத்துல யாருடா வில்லன்னு சொல்லி நம்ம தேடி தேடி ரொம்ப டயர்டாயிருப்போம். காரணம் என்னன்னா, பல ஆங்கிளில் போயிட்டு இருக்கோம் படமே. ஒரு பக்கம் வந்து நம்ம கிஷோரை வில்லனா நினைச்சிட்டு இருப்போம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்னசாமியை வந்து ஒரு பக்கம் வில்லனா நினைச்சிட்டு இருப்போம். பட் நமக்கு கிளைமேக்ஸ்லாம் ரிவீல் ஆகும், the real villain is Pettaikaran அப்படிங்கிற மாதிரி. இந்த படத்துக்கான கதைக்கான கோருமே பேட்டைக்காரன் தான். பேட்டைக்காரனுக்கு நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்துக்கு பழி தீர்க்கிறதுக்காக ஒரு பந்தயம் வைக்கிறது தான் அந்த ஒரு படமாக இருக்கும். அந்த பந்தயத்தில் ஜெயிச்சு தனுஷ் தன்னோட வாழ்க்கையை மேம்படுத்துறது தான் ஒரு படமாக இருக்கும். ஆனால் அந்த பேட்டைக்காரனுக்காக இறங்கின சம்பவத்தில் பேட்டைக்காரன் எப்படி வந்து தனுஷுக்கு சம்பவம் பண்ணி விட்றாரு, இதனால யார் யாருக்கு என்னென்ன இழப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறதான் அந்த படமாக இருக்குது. சரி, இதில் என்னடா ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த படத்தில் ஹீரோவாக இருக்க தனுஷ் ஆஸ் யூஸ்வல் pollathavan படத்தில் காட்டின மாதிரி அங்கங்கே சரக்கு அடிப்பார். அதே நேரம் இந்த கையை கிழிச்சுக்கிறது இது மாதிரியான விஷயங்களும் ஒரு பக்கம் இருக்குது. ஆப்போசிட்டில் அதாவது வில்லனோட வீட்டில் ஏறி போயிட்டு கோழியை கழுத்தறுத்து போடுற மாதிரியான சீக்வன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் அவருக்கு ஒரு நல்ல வெல்விஷராக இருக்கக்கூடிய நம்ம கிஷோர் துரை அப்படிங்கிற கேரக்டருமே வந்து சரக்கு அடிக்கிற கேரக்டரை காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் adukalam முருகதாஸ், நம்ம தனுஷ்க்கு ஃப்ரெண்டாக நடிச்சிருக்க முருகதாஸும் சரக்கு அடிக்கிற கையை காமிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டைக்காரனை எந்த ஒரு பழக்க வழக்கமுமே இல்லாத ஒரு ஆளாக காமிச்சிருப்பாங்க. சரக்கு அடிக்க மாட்டார், ஸ்மோக் பண்ண மாட்டார் அப்படின்னு. காரணம், ஒருத்தவங்களோட ஒரு வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னா அதில் நிறைய இடங்களை யோசிக்கணும். கிஷோருக்கும் தனுஷ்க்கும் மூட்டி விடணும், அந்த சண்டை வர்றப்ப நாசுக்காக ஒதுங்கணும், அடுத்து தனுஷ்க்கு ஒரு பிரச்சனை வர வைக்கணும், அதுலேருந்து நாசுக்காக ஒதுங்கணும்னு பல விஷயங்கள் இருக்குன்னா அதுக்கு வந்து நம்ம யோசிக்கணும், அதுக்கு நிதானம் வேணும், அப்போ வந்து போதையில் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஸோ இந்த adukalam படத்துலையும் அந்த வில்லன் அதாவது பேட்டைக்காரன் வந்து ரொம்ப நிதானம் தாங்கக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பார். ரெண்டாவது படத்துலையும் நம்ம vetrimaaran எழுதின ஒரு கேரக்டர் பேட்டைக்காரன் அப்படிங்கிறது எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு கேரக்டராக தான் இருந்திருக்கும்.
இந்த வரிசையில் மூணாவது இடத்துல விசாரணை படம் தான் இருக்குது. இந்த விசாரணை படத்தில் வரக்கூடிய அட்டகத்தி தினேஷா இருக்கட்டும், ஆடுகள முருகதாஸா இருக்கட்டும், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கேட்டகரிஸ் எல்லாம் சரக்கு தம் எதுவுமே அடிக்காத ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. காரணம், அவங்களே ஊர் விட்டு ஊர் போயிட்டு வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடங்கள்ல இருப்பாங்க. அதனால அவங்களோட ஒரு கேரக்டரைசேஷனை அப்படி ரைட் பண்ணியிருப்பார். அதே நேரம் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வில்லனிசம். ஸோ ரெண்டு குரூப் இருப்பாங்க, ஆந்திரா போலீஸ் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் ஒன்று. ஸோ ஆந்திரா போலீஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மொட்டை அடிச்சுன்னு ஒரு அங்கிள் வருவா போல, போட்டால் அடி அடின்னு அடி பொழந்து எடுப்பார். என்னன்னா, உண்மையை நீ ஒத்துக்க, அப்படி இல்லையா பொய்யா இருந்தாலும் நான் தான் திருடினேன்னு ஒத்துக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வற்புறுத்தல் அடி ஒன்று இருக்கும். அவ்வளோ அடிக்கும்போது கூட அவர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி கடைசி வரையும் அட்டகத்தி தினேஷ் ஒத்துக்கவே இல்லை, நம்ம போய் ஸ்மோக் பண்ணுவோங்கிற ஒரு சீன் அந்த இடத்துல வைக்கவே இல்லை. டென்ஷன் ஆகி மேலே மேலே தான் அடிக்கிறாப்புல. ஸோ அவர் எந்த இடத்துலையுமே இப்போ ஸ்மோக் பண்ணுற மாதிரியான ஒரு சீன்ஸ் இல்லை. அப்படியே தமிழ்நாடு போலீஸ் கட் பண்ணிங்கன்னா நம்ம சமுத்திரகனிக்கு ஸ்மோக்கிங் பர்சன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரோல் அந்த இடத்துல ரைட் பண்ணுறாரு. ஆனால் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கக்கூடிய நபர்களாக காட்டியிருக்க அந்த நடிகர்கள் யாருக்குமே ஸ்மோக்கிங் சீன்ஸ் வந்து இருக்கவே இருக்காது. காரணம், ஒருவேளை ஸ்மோக்கிங்கோ ஆர் ட்ரிங்கிங்கோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுமே சக மனிதர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னரில் அந்த இடத்துல இறங்கிடுவோமோ அப்படிங்கிற ஒரு தாட் கூட இருந்திருக்கலாம். ஸோ கிளைமேக்ஸில் என்ன நடக்கும் நமக்கே தெரியும், அவங்கள போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரூத்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய ஆந்திரா போலீஸ்க்கும் அந்த படத்தில் சொல்கிறேன், அதே நேரம் தமிழக காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கும் எந்த ஒரு ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் சீன்சஸ் வைக்காதது வெற்றிமாறனோட ரைட் அப் த நாட்ச் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா vetrimaaran மீது எல்லாருக்குமே ஒரு பரந்த பார்வை வந்த ஒரு படம் தான் வடசென்னை. vetrimaaran மட்டும் கிடையாது, தனுஷ்க்குமே ஒரு தனி நேம் வாங்கி கொடுத்த ஒரு படம் வடசென்னை. கிட்டத்தட்ட புதுப்பேட்டை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த படத்தில் அப்படி என்ன வில்லனுக்கு ரைட்டாக பண்ணியிருக்காரு, எல்லாரும் தான் சரக்கடிப்பாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த படத்தை கொஞ்சம் வந்து விலாவரியாக பேசணும்னு நினைக்கிறேன். தனுஷ் அவரோட இளம் வயது ஆரம்பித்ததுலேருந்து அந்த பிரச்சனையை அவர் வந்து ஷார்ட் அவுட் பண்ணுற வரைக்கும் தனுஷ் எந்த இடத்துலையுமே ஸ்மோக்கோ ட்ரிங்கோ பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் கொலை பண்ணியிருப்பார். யாரை? ஜாவா பழனி. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா செந்தில பின்னாடி இருந்து குத்திருப்பார். இதெல்லாம் ஒரு அக்யூசேஷனாக இருந்தாலுமே இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வில்லன்களை பற்றி பேசுகிறோம் அப்படின்றப்ப வில்லன்ஸ்னு வரீங்க, ஜாவா பழனி சரக்கடிப்பார், ஓகே. அதே நேரம் குணா, யாரும் நம்ம சமுத்திரகனி, அவர் ராஜனோட கல்யாணத்தில் சரக்கடிக்கிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் காட்டுவாங்க. இதெல்லாம் தாண்டி படம் ஓப்பனிங் சீக்வன்ஸில் ராஜனை ஒரு பக்கம் போட்டுட்டு இவங்கெல்லாம் உட்காந்துருக்கும் போதே ஸ்மோக் பண்ணிக்கிட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு அந்த போதையில் உட்காந்துருக்க மாதிரி காட்டுவாங்க. அதே நேரம் ஒரு பக்கம் வேலெல்லாம் வந்து சரக்கு அடிச்சுட்டு வாந்தி எடுத்துட்டு இருப்பாரு. ஜாவா பண்ணி சோடா வாங்கி கொடுக்குன்னு சொல்லி தம்பி வெளியில் போயிடுவார். ஸோ அவங்க டீமில் எல்லாருமே குடிகாரவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் அந்த படத்தில் கேங்ஸ்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜன். ஸோ ராஜன் வந்து அந்த படத்தில் குடிப்பாரா சிகரெட் அடிப்பாரான்னு கேட்டால் அந்த ஓவரால் படத்திலே பார்த்தீங்கன்னா ராஜன் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் சிகரெட் அடிக்கிற சீக்வன்ஸ் இருக்கும். ஆனால் அந்த சிகரெட்டில் நெருப்பு இருக்காது. அதுதான் ராஜன் வந்து சாகிற சீக்வன்ஸ். ஸோ ராஜனுக்கு வந்து ரூட் எடுத்துருவாங்க, ரூட் எடுத்து செட்டிங் போட்டுருவாங்க, அந்த ஹோட்டலில் வந்து உட்கார வச்சுருவாங்க. தம் எடுத்து வாயில் வச்சுட்டு தீப்பெட்டியை பற்ற வைக்க போகிற அந்த தீப்பெட்டி கீழே விழும். அதை எடுக்க போகிறப்ப தான் அவரை போடுறதுக்கான பொருள் சொருகப்பட்டிருக்கிறத பார்த்துருப்பார். அதில் அப்செட் ஆகி சிகரெட்டையும் அந்த பாக்ஸையும் தீப்பெட்டியும் தூக்கி கீழே வைப்பார். அப்போ ராஜனுமே அந்த படத்தில் வந்து போலீஸை அடித்து அட்டியில் தூக்கி போட்டு போட்டில் கொண்டு போய் கடலுக்கு ஏற்றிடுவாங்க. அப்படியாப்பட்ட கேரக்டராக இருந்துமே ராஜன் சரக்கடிக்கலை, ராஜன் ஸ்மோக் பண்ணல அப்படிங்கிறது ஒரு வித ஸ்டிஃப்னஸை காட்டுது. இதுக்கான ஒரு ஸ்பெசிஃபைடு ரீசன் இருக்குது.
பெரும்பாலும் கடலுக்கு போகிற மீனவர்கள் வந்து ரெண்டு கேட்டகரி இருப்பாங்க. ரொம்ப ஓல்டாக இருக்கவங்க இருக்காங்க, வயசானவங்க இருப்பாங்கல்ல நம்மளோட தாத்தா காலங்கள்லேருந்து, அவங்களாம் வந்து அதிகமாக ஸ்மோக் பண்ணுற பர்சன்ஸாகவும், இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து நான் ஸ்மோக்கர்ஸாகவும் இருக்கிறது மாதிரியான நிறையா விஷயங்களை நம்ம வந்து யூடியூப்லையும் சரி நிறைய வீடியோக்களையும் பார்த்துட்டு இருந்திருப்போம். அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த தம் கட்டுறதுக்கான ஒரு வேல்யூ வந்து நம்மளோட நுரையீரலில் வேணும், கல்லீரலில் வேணும் அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் சொல்லுவாங்க. அது கொஞ்சம் சயின்டிஃபிக்காக கொஞ்சம் பயாலாஜிக்கலாக போகணும், நமக்கு அது தேவையில்லாத டிபார்ட்மெண்ட்டு. ஒருவேளை வந்து மீன் அந்த கடற்கரை லைனில் இருக்கிறதுனாலையும் ஊக்கடிக்கிறதுக்கு அந்த கட்டுமரம் மூலமாக போகிறதுனாலையும் அவர் வந்து இப்படி வந்து நான் ஸ்மோக்கராக நான் ட்ரிங்கராக காட்டியிருக்காங்களான்னு கேட்டால் இதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது, அதை கிளைமேக்ஸில் சொல்கிறேன். ஸோ ராஜனை அஸ் அ டீ டோட்லர்னு கூட சொல்ல முடியாது, ராஜனை வந்து ஸ்மோக் அண்ட் ட்ரிங்க் பண்ணாத ஒரு பர்சனாக போர்ட்ரேட் பண்ணியிருக்காரு vetrimaaran அவரோட வடசென்னை படத்தில். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வடசென்னை வந்து அந்த ஃபீவர் போகிறதுக்குள்ளே அடுத்து ஒரு படத்தை vetrimaaran இறக்கி விட்டுறாரு. அந்த படத்தில் ஹீரோ எல்லாமே பண்ணுவார், ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிற வில்லன் வழக்கம் போல் எதுவுமே பண்ண மாட்டார். அந்த படம் தான் asuran. கிட்டத்தட்ட அதில் பல விஷயங்கள் பேசப்பட்டு ரொம்ப சென்சேஷனான ஒரு படம் தான் asuran, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் தனுஷ் பார்த்தீங்க அப்படின்னா சரக்கடிக்கிற ஒரு கையாக இருப்பார். நம்ம பார்க்குறப்பே படம் ஓப்பன் ஆகிறப்பே டிஜேவுக்கும் கென் கருணாஸ்க்கும் அப்பாவாக இருக்கக்கூடிய தனுஷ் வந்து வயசானவராக இருக்கக்கூடியவர் சரக்கை போட்டு அவரோட வயலில் அந்த வைக்கப்போருக்கு மேலே தூங்கக்கூடிய ஒரு கேரக்டரில் இருப்பார். அவ்வளோ சரக்கில் இருந்தாலும் அந்த வர செருப்பே யாருங்கிறத கண்டுபிடிச்சிடாரு. செருப்பு சத்தத்தை வச்சே நடந்து வர்றது யாரும் கண்டுபிடிச்சிடாரு, பண்ணி வர்றது கரெக்டாக கண்டுபிடிச்சிடாரு. பல விஷயங்களை கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு மனுஷனாக தனுஷ் இருப்பார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ளாஷ்பேக்கில் கள்ளச்சாராயம் அவரை மாதிரி காய்ச்ச முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடங்கள்ல தான் தனுஷ் இருப்பார். ஆனால் ஆப்போசிட்டில் அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சும் போது அங்கே அவருக்கு முதலாளியாக இருக்கக்கூடியவர். அதுக்கப்புறமா நம்ம அண்ணா ஒருத்தர் வந்திருப்பார். அதாவது வந்து சரி போதும் செருப்பை கழட்டு அப்படின்னு சொல்லுவார் தெரியுமா, வீரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வீரா அப்படிங்கிற கேரக்டருமே அதில் வந்து ஸ்மோக்கோ ட்ரிங்கோ பண்ண மாட்டாங்க. ஆனால் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறதே அவங்க தான். அவங்கள கொஞ்சம் பேவராக காமிச்சிருப்பாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா செகண்ட் லைஃப் இருக்கும் தெரியுமா, தனுஷோட செகண்ட் லைஃப், அங்கே தான் போய் வடக்கூரானை வெட்டி நம்ம கென் கருணாஸ் படத்தையே மாற்றுவார். அதில் வடக்கூரானோட சம்மந்தப்பட்ட அவரோட மகனோ வந்து ஒரு குடிகாரனாவோ எப்படியுமே அந்த இடத்துல போர்ட்ரை பண்ண மாட்டார். அந்த இடத்துலையும் வில்லன்ஸ்னால் இப்படி தான் இருக்கணும், ஒரு பணக்காரவங்க ஒரு ராவாக ஒருத்தவங்களை காட்டணும்னா இப்படி தான் எழுதணும் அப்படின்ற ஒரு ரைட்டப் asuran படத்துலையும் இருக்கும். அண்ட் ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா vetrimaaran இயக்கத்தில் கடைசியாக வெளியே வந்த viduthalai அப்படிங்கிற ஒரு படம் தான். இந்த படத்தில் சூரிய அவர்களுமே வந்து எங்கேயுமே ஸ்மோக் அண்ட் ட்ரிங்க் பண்ணியிருக்க மாட்டார். அதே நேரம் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய வில்லன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேட்டன் கடம்பி தானே. ஸோ சேட்டன் கடம்பி தான் அந்த படத்தில் ட்ரிங்க் பண்ணுவார், ஸ்மோக் பண்ணுவார். நீங்கள் கேட்கலாம், சேட்டன் கடம்பி வில்லனே கிடையாது. அந்த படத்தில் ஆக்சுவல் வில்லன் கேரக்டராக அவர் ரைட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, அதாவது வாத்தியார் என்கிற விஜய் சேதுபதியை தான். ஸோ வாத்தியார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அவர் வந்து ரைட் பண்ணும்போதே அவருக்கான ஓப்பனிங், அதாவது விஜய் சேதுபதிக்கான ஓப்பனிங் சீக்வன்ஸ் இருக்கும்போதே போலீஸ் ஸ்டேஷனில் பாம்பு போட்டு ஒரு போலீஸோட கையை தலையாக வெட்டிட்டு உள்ள நிறையா போலீஸை கொலை பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு கேரக்டராக தான் வாத்தியாரை காமிச்சிருப்பாங்க. ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் பண்ணக்கூடிய பாம்பு வச்சு வெடி விபத்தில் கவுக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் வாத்தியாரை காமிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த வாத்தியார் அவரோட ஃப்ளாஷ்பேக்கில் கேட்ட வரையும் சரி, அந்த பார்ட் 1ல நம்ம பார்த்த வரையும் சரி, எந்த இடத்துலையும் ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் சீன்ஸே இருக்காது. முதல்ல விஜய் சேதுபதி இந்த படத்தில் இல்லையாடா நீங்கள் சொல்லலாம். ஆனால் பார்ட் 2 வந்தாலுமே கண்டிப்பாக இது மாதிரி இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் இருக்குது.
viduthalai படத்தில் வில்லனா ரைட்டப் செய்யப்பட்ட விஜய் சேதுபதியுமே நான் ஸ்மோக்கர் நான் ட்ரிங்கராக தான் இருக்காரு. இப்படியா vetrimaaran டைரக்ட் பண்ண 6 படங்கள்லையுமே அவர் ஆன்டகனைஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வில்லன் அல்லது கேங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிற கேரக்டரை ரைட்டப் பண்ணியிருப்பாரு. அவங்கள எதுக்கு நான் ஸ்மோக்கர்ஸ் நான் ட்ரிங்கர்ஸாக அவர் ப்ரொஜெக்ட் பண்ணார் அப்படின்னு பார்த்தா, ரவுடிஸ்ன்னு சொல்லுவோம் தெரியுமா, ரவுடிகள் கீழே இறங்கி வேலை பார்க்குறவங்க, அவங்க தண்ணி அடிப்பாங்க, கஞ்சா அடிப்பாங்க, எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸ்லையும் ஈடுபடுவாங்க. பட் the gangsters அப்படின்வாங்க தெரியுமா, அவங்கள இயக்கக்கூடியவர்கள், அவங்க என்றைக்குமே இது மாதிரியான விஷயத்தில் தலையிட மாட்டாங்க. ஏன்னா அப்போ தான் ரியாலிட்டியில் இருக்க முடியும். போதையில் இருக்கும்போது நம்ம ரியாலிட்டியிலே இருக்க முடியாது, போதையில் மட்டும்தான் இருப்போம். பட் ரியாலிட்டியில் இருக்கணும், யதார்த்தத்தில் நம்ம இருக்கணும், எந்தெந்த இடங்கள்லாம் நம்ம லாக் ஆவோம் மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும் அப்படின்னா நம்ம வந்து எப்போதுமே தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. நம்ம சென்னையிலே சொல்லப்போனால் எவ்வளோ பெரிய ரவுடிகள் எல்லாருமே சரக்கில் வீழ்ந்த கதைகள்லாம் இருக்குது. தமிழகத்திலையுமே போதையில் வீழ்ந்த ரவுடிகளோட பல கதைகள் இருக்குது. கிட்டத்தட்ட வட சென்னை படமே வந்து ஒரு பெரிய ரவுடியை அவரோட கதையை வச்சு தான் vetrimaaran எடுத்தார் அப்படிங்கிற ஒரு நிறைய விஷயங்கள்லாம் பேசுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவரோட ரைட்டப் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. அவரும் வந்து சென்னையில் பல விஷயங்களை பார்த்தவர் தானே, அப்போ அவருக்கு தெரியும் கிங்ஸ் அண்ட் இந்த கிங் மேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கிங் அப்படிங்கிறது ராஜா, கிங் மேக்கர் அப்படிங்கிறது அந்த ராஜாங்கத்தை உருவாக்குறவங்க. ராஜாக்கள் தவறு செஞ்சால் போர் வரும், சண்டை வரும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் அந்த கிங் மேக்கர் தவறு செஞ்சால் அந்த ஆட்சியே கவுந்துரும், அந்த ராஜாங்கமே கவுந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அப்போ vetrimaaran அவரோட படங்களை நடிக்கிற கேங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே தான் இந்த king makers, the pillar of the movie அப்படின்னு நினைக்கிறாங்க. வடசென்னை படத்தில் ராஜன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இல்லை அப்படின்னா அந்த படமே இல்லை அப்படிங்கிற நமக்கு தெரியும். adukalam பேட்டைக்காரன் இல்லைன்னா அந்த படம் இல்லை, pollathavan செல்வம் இல்லைன்னா அந்த படம் இல்லை, விசாரணை சமுத்திரகனி இல்லைன்னா அந்த படம் இல்லை, viduthalai விஜய் சேதுபதி இல்லைன்னா அந்த படம் இல்லை. இப்படியா நம்ம vetrimaaran எடுக்கக்கூடிய எல்லா படங்கள்லையுமே அந்த கேங்ஸ்டர்ஸ், அந்த ஆன்டோகனைஸ்டை வச்சு தான் அந்த கதையை மேக் பண்ணுறாரு. அப்போ தன்னோட கதை கருவாக இருக்கக்கூடியவங்கள நம்ம ஒரு ஸ்மோக்கர்ஸாகவும் ட்ரிங்கர்ஸாகவும் காட்டணும் அப்படின்னா அதை விட ஒஸ்டான ரைட்டிங்கோ, அப்படி ஒரு ஸ்மோக்கர்ஸோ ட்ரிங்கர்ஸோ இருந்தாங்கன்னா இப்படிப்பட்ட கதை எப்படி வரும், அவங்களோட வாழ்க்கை எங்கேயோ முடிஞ்சு போயிருமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு அவருக்கு தெரிஞ்சதுனால தான் அவர் இப்படிப்பட்ட ஒரு ரைட்டப்பை அவங்களுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருந்திருக்கு. இதை தாண்டி வெற்றிமாறனே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு, ஒரு நாளைக்கு நான் 170லேருந்து 180 சிகரெட் வரையும் குடிப்பேன். அது ஒரு கட்டத்தில் எனக்கு தெரிஞ்சிருச்சு, இப்படியா நம்ம சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட வருஷம் தான் வாழ முடியும், அதுக்கப்புறம் வாழ முடியாதுங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. நான் எது பண்ணாலும் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போவேன், எனக்கு அந்த எக்ஸ்ட்ரீமோட ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சதுனால தான் நான் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னுவாரு. ஒருவேளை அந்த ரிசல்ட், அந்த எக்ஸ்ட்ரீம்க்கான தாட், அவரோட ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுனால தான் இவ்வளோ சிகரெட் அடித்தா இவ்வளோ சரக்கு அடிக்கிற ஒருத்தன் வந்து எப்படி இருக்க முடியும், நரம்பு தளர்ச்சி வரலாம், இல்லைனா வந்து ஒரு நிதானம் இல்லாமல் போயிடலாம், அடிக்ட் ஆகிடலாம். அப்போ எப்படி அவன் ஒரு கிங் மேக்கராக ஒரு கேங்ஸ்டராக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு லாஜிக்ஸ் கூட அவர் தெரிஞ்சதுனால தான் அவரோட படங்களில் வரக்கூடிய இந்த கேங்ஸ்டர்ஸ், அந்த கிங்ஸ் ஆர் கிங் மேக்கர்ஸாக இருக்கிறதுக்கான முழு முழு காரணங்களாக இருக்குது. இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கே ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், எதுக்கு இந்த வீடியோவோட தம்ப்நெயில் டைட்டில் வெற்றிமாறனின் வில்லன்கள் அப்படின்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னு. ஒருவேளை நான் சொன்ன மாதிரி வெற்றிமாறனும் போதையும், வெற்றிமாறனின் சிகரெட் கதை இப்படியெல்லாம் எடுத்திருந்தா அது வெற்றிமாறனை பற்றி மட்டும்தான் போயிருக்குமே தவிர ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த கேங்ஸ்டர்ஸ் அதுக்கப்புறம் அந்த ரைட்டை பற்றினா இருக்காது அப்படிங்கிற என்னோட புரிதலை வச்சு தான் இந்த ஒரு டைட்டில் வச்சிருந்தேன். இதுக்கு வேற என்னென்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்லுவீங்க பார்க்குற டைம் வேஸ்ட்டு, அதுக்கப்புறமா என்னை கழுவி ஒரு 4 டைட்டில் சொல்லுவீங்க. எப்படியா இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் நான் வந்து முழு மனசோட ஏற்றுக்குவேன். அதை தாண்டி இந்த படங்களும் அதுக்கப்புறம் vetrimaaranோட இந்த ரைட்டை பற்றின உங்களுக்கு எதனா தாட்ஸ் இருக்கும் தெரியுமா? அதாவது நான் ஏதாவது தவறாக சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு அதை பற்றின சரியான புரிதல் இருக்கும். அதை கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா அது எனக்கு அடுத்த வீடியோவில் யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் G Cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.